وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين. لو أردنا أن نتخذ لهوا لاتخذناه من لدنا لاتخذناه من لدنا إن كنا فاعلين. بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பட்டாபிராம் கிளையின் சார்பாக ஒரு அருமையான கண்காட்சியை இரண்டு நாட்கள் இந்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த கண்காட்சியை பொறுத்தமட்டில் மாற்று மதத்தவர்களும் வந்து பார்வையிடும் விதமாக ஒரு அற்புதமாக அமைத்திருந்திருக்கிறார்கள். இதற்காக உழைத்த அந்த சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் இறைவன் அருள் செய்ய வேண்டும். இதுல ஏராளமான நன்மைகள் இருக்கிறது என்பதையும் நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல்லியூ வன்னி வலவாயா, என்னிடமிருந்து ஒரு செய்தி கிடைக்குமேயானால் அதை பிறருக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஒரே ஒரு செய்தியை பார்த்து கூட ஒருவர் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவக்கூடிய நிலையும் இருக்கிறது. ஒரு செய்தியை கேட்டும் கூட இஸ்லாத்தினுடைய பல போதனைகளை கடைபிடிக்கக்கூடிய வழிமுறையும் இருக்கிறது. இங்க நம்ம பார்த்த ஒரு அதிசயமான விஷயங்கள் பல இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் வந்து பல கேள்விகளை கேட்டார்கள். அல்லாஹ்னா யாரு, அவன் எங்கே இருக்கிறான், இறை தூதர்னா யாரு, உங்களுடைய வேதம்னா என்ன, ஏன் மதங்கள் உருவானது, ஏன் சைத்தான்கள் கடவுள் படைத்தார் என்பது போன்ற கேள்விகளை எல்லாம் முஸ்லிம் அல்லாதவர்கள் கேட்ட ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிந்தது. கேள்விக்குண்டான பதிலை சொன்ன பிறகு ISLAM ஒரு அற்புதமான மார்க்கமாக இருக்கிறது, ஒரு கடவுள் கொள்கை தான் சிறந்த ஒரு கொள்கை என்கின்ற விஷயத்தை அவர்களே சொன்ன ஒரு நிலை உண்மையிலேயே சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் இது போன்ற நிகழ்ச்சிகள் அடிக்கடி நீங்க ஏற்படுத்துங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது. ISLAM மார்க்கத்தை நாங்கள் தப்பும் தவறுமாக விளங்கி வைத்திருந்தோம், ஆனால் இங்கே வந்து பார்த்த பிறகு இவர்கள் விளக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் எங்களுடைய உள்ளங்களிலே ISLAM மார்க்கம் சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்கின்ற விஷயத்தை சொன்னார்கள். அது மாத்திரமல்லாமல் புத்தகங்களை நாங்கள் படிக்கிறோம், பார்க்கிறோம். இவ்வளவு புத்தகங்கள், இவ்வளவு செய்திகளை சொல்லக்கூடிய புத்தகங்களை இலவசமாக தரக்கூடிய அளவிற்கு இவர்கள் செய்கிறார்கள் என்று சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. எனக்கு திருக்குரானை தாருங்கள், திருக்குரானை நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் பார்த்ததும் இல்லை, படித்ததும் இல்லை என்றும் சொன்ன ஒரு விஷயத்தை பார்க்க முடிந்தது. இப்படி வேதங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது போன்ற கண்காட்சியின் வழியாக நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை நாம் செய்திருக்கிறோம் என்ற ஒரு மன மகிழ்ச்சி இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். இங்கே மதரசா மாணவ மாணவிகள் இதில் செயல்பட்டிருக்கிறார்கள். கிளை நிர்வாகிகள், கிளையினுடைய அங்கத்தவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், தாயிகள், மாநிலத்தினுடைய நிர்வாகத்தில் உள்ளவர்கள் என்று இந்த ஜமாத்தினுடைய எல்லா தரப்புல உள்ளவர்களும் இதற்காக பணியில் இறங்கியிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்கள் அனைவருக்கும் அருள் செய்ய வேண்டும். அதே போன்று நம்ம பார்த்தோம், சின்ன பிள்ளைகள் ரொம்ப அற்புதமான பதிலை சொன்னார்கள். அந்த பெற்றோர்கள்லாம் பார்த்தாங்க, என்ன அந்த பிள்ளைங்க இவ்வளவு அழகா அற்புதமா பதில் சொல்லுகிறதே, அந்த பேசக்கூடிய பிள்ளையாக நம்முடைய பிள்ளை இருக்கக்கூடாதா, நம்முடைய பிள்ளைகள் இது மாதிரி விளக்கம் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாதா என்று ஏங்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த சிறார்கள் அற்புதமான முறையிலே விளக்கம் சொன்னார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் இதை ஊக்கப்படுத்தி இவர்களை இங்கே வருவதற்காக பல சிரமங்களுக்கு மத்தியிலே வந்து செயல்படுத்துவதற்கு பெற்றோர்கள் உதவி செஞ்ச அவர்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். அதுபோல இதனுடைய அரங்கம் ஒவ்வொன்றும் ரொம்ப ஏற்பாடு ரொம்ப அருமையாக இருந்தது. பேராசையினால் பெருநஷ்டம் என்கின்ற ஒரு அரங்கம், அது சமூகம் எவ்வளவு பெரிய பாதிப்பு பொருளாதாரத்தினால் ஏமாறுகிறார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை அதில் போட்டிருந்தார்கள். சீட்டு மோசடி இது மாதிரியான விஷயங்கள்ல ஏமாறுவது இஸ்லாமிய சமுதாயம் மட்டும் மாத்திரம் அல்லாமல் ஏராளமான சமூகம் இந்த பொருளாதாரத்தினால் நிறைய மோசடிகளை போய் உளுந்து ஏமாறுறார்கள். அழகான அற்புதமான விளக்கத்தை சொன்னார்கள். இனிமேல் பொருளாதாரத்துல அது முஸ்லீம் என்ற ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சா கூட நாங்க அதுல போய் வீணான முதலீடுகளை நாங்கள் போட மாட்டோம் என்கின்ற ஒரு அறிவுரை அதிலிருந்து நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அலட்சியமாக கருதப்படும் ஆபத்தான குற்றங்கள் என்கின்ற ஒரு அரங்கம் அமைத்திருக்கிறார்கள். இந்த அரங்கம் ஒரு மனிதனுடைய வாழ்வு எவ்வளவு நாசமாகிறது என்பதனை ஒரு அற்புதமாக விளக்கக்கூடிய விளக்கமாக இங்கே அமைத்திருந்தார்கள். அதே மனிதன் போதையினால் புகைப்பழக்கத்தினால், மதுவினால், இன்ன பிற விபத்தினால் ஏராளமான பாதிப்புகள் ஏற்படுவது என்பதையெல்லாம் விளக்கும் விதமாக ஏராளமான புகைப்படங்களை வைத்து மக்களுக்கு விளக்கம் கொடுத்தார்கள். இன்னைக்கு அரசாங்கமே அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. நிறைய இன்றைக்கு போதை பழக்கங்கள் அதிகமாகிவிட்டது, அதற்கு திருத்துவதற்கு என்ன வழி என்று தேடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் பட்டாபிராம் கிளை இதை எடுத்து ஏராளமான பேருக்கு பயனளிக்கும் விதத்திலே அந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். அது ஒரு அற்புதமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போல மூட நம்பிக்கைக்கு எதிரான பிரச்சாரத்தை அற்புதமாக ஆக்கியிருக்கிறார்கள். இங்கே வந்தவர்கள் தாயத்து, தகடு, தேவையற்ற பொருட்களை எல்லாம் அகற்றி அந்த விஷயத்துல என்னென்ன இணை வைப்பு காரியங்கள், இது மூட நம்பிக்கை என்பதை விளக்கும் விதமாக மூட நம்பிக்கைக்கு எதிரான ஒரு அரங்கத்தை போட்டு ஒரு மாநாட்டிலே ஒரு கண்காட்சி வைக்கப்பட்டு அதிலே செய்யக்கூடிய ஒரு பணியை ஒரு கிளை செய்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அற்புதமான விஷயம். குழந்தை வளர்ப்பு காரியங்களை எல்லாம் அழகான முறையிலே தெளிவுபடுத்தி அதை ஒரு அரங்கமாக அமைத்திருக்கிறார்கள். அதே போல உளவியல் சார்ந்து ISLAM சொல்லக்கூடிய அறிவுரை என்ன என்பது போன்ற காரியங்களை விளக்கும் விதமாக ஏராளமான உளவியல் தெரிஞ்ச நிபுணர்களையும் அது சம்பந்தமாக படித்த நபர்களை வைத்து உளவியல் சம்பந்தமாக பாடம் நடத்தியிருக்கிறார்கள். ரொம்ப அற்புதமாக இருந்து விளக்குனாங்க. உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது. இவ்வளவு அற்புதமாக ஒரு QURAN வசனங்களை வைத்து உளவியல் பாடத்தை நடத்த முடியுமா என்கின்ற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி ISLAM சம்பந்தமான அறிவுரைகளை, ISLAM சம்பந்தமான விளக்கங்களை மாற்று மதத்தவர்கள் அறிந்து கொள்வதற்கான ஒரு அரங்கம், இப்படி ஏராளமான அரங்குகளை வைத்து மக்களுக்கு விளக்கும் விதத்திலே ரொம்ப அற்புதமாக எல்லா அரங்கத்திலையுமே வந்தவர்கள் நின்று கேள்வி கேட்டு புரிந்து தெளிவு பெறக்கூடிய நிலையிலே இது சம்பந்தமான புத்தகங்களை தாங்கள் மீண்டும் நாங்கள் எப்போது உங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்கின்ற அளவுக்கு அவங்க சொல்லி சென்றிருக்கிறார்கள். புத்தகங்களை உங்களுக்கு கண்காட்சியாக வைத்திருக்கிறார்கள். ரொம்ப அற்புதமாக இருந்தது. இஸ்லாத்தினுடைய அனைத்து விஷயங்களையும் சொல்லக்கூடிய புத்தகங்களை கண்காட்சியாக வைத்து அதுல வரக்கூடியவர்களுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுத்தியிருந்தார்கள். மதரசா மாணவிகள் வரிசையாக அரங்கங்கள் அமைத்து இஸ்லாத்தினுடைய நம்பிக்கைகள், இஸ்லாத்துல இல்லாத அனாச்சாரங்கள், ஆடம்பர திருமணங்கள் எல்லாம் விளக்கும் விதமாக கண்காட்சி வடிவத்திலே பின்பமாக தருவது என்பது ஒரு சமூகத்திலே மாற்றத்தை காலத்திற்கும் கொண்டு வரக்கூடியதாக அந்த காட்சி வடிவம் வந்து ஏற்படுத்தும். அதை மதரசா மாணவிகள் ரொம்ப அற்புதமாக செய்திருந்தார்கள். அதற்காக உழைத்த மதரசாவுடைய மாணவிகள், அதற்கான ஆசிரியர்கள், அதற்கான கிளை நிர்வாகத்தில் உள்ள அனைவருக்கும் அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஹஜ்ஜினுடைய வழிகாட்டுதல் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க.
ஒரு சின்ன நேரம் தான், நான்கு நிமிடத்துல ரொம்ப சுருக்கமாக செஞ்சிருக்கிறாங்க. ஹஜ்ஜி உம்ரா எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படை விஷயங்களை பாடமாக நடத்தியிருக்கிறார்கள். நிறைய பேர் வந்து குடும்பத்தோட வந்து நின்று ஹஜ் உம்ராவுடைய வழிகாட்டுதலை என்ன செஞ்சாங்க, பார்த்தார்கள். அனைத்துக்கும் மேலே இந்த நிகழ்ச்சியினுடைய நன்மையை அல்லாஹ் நமக்கு தருவதற்கு எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே நாம் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்முடைய காரியங்களை பொருந்தி கொண்ட ஒரு காரியமாக ஆக்க வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.